ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 3 சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களே, அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப வணக்கம், நன்றி. நான் போடுற வீடியோ அந்த 3 பேரும் பார்க்குறீங்களே, அதே ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எப்படின்னா, நம்ம இருக்கிறது 5வது டவுன் ஹால் தான் நம்மளோடது. ஆனால் நம்ம அடிக்க போகிறது 17ல் உள்ளவனை அடிக்க போகிறோம். இவனை பாருங்கள், நம்ம வந்து எப்பயுமே டவுன் ஹாலை கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அந்த இதை ஃபுல்லாக அடித்த மாதிரி எப்பயுமே சரி, ஃபஸ்ட்டு டவுன் ஹாலை தான் அடிக்க பார்க்கணும். பாருங்கள், நானும் சுற்றி பார்த்துட்டு அந்த சைடு மந்திரியை இறக்கி விட்டு 4 பலூனு, அப்புறம் அந்த பலூன் பேர் தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், நான் அந்த 3 இது வீடு அடித்ததில் அந்த பவரில் இல்லாமல் உள்ளே போட்டி தான் நான் அந்த டானிக்கத்தை போட்டு இறக்கி விட்டேன். இப்போ பாருங்கள், உள்ளே வச்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவேன் முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் என்ன, ஈஸி தானே மேட்ச் அடிக்க. பாருங்கள், இப்போ இருக்கிறத வச்சு முடிஞ்ச அளவுக்கு உள்ளே உள்ளதெல்லாம் கிளியர் பண்ணிடுவேன். அவ்வளோதான், என்கிட்ட லாஸ்ட்டு டானிக்கமும் முடிஞ்சிச்சு பவரு. இவங்களும் இனிமேல் அடி வாங்கிடுவாங்க. அடுத்து இந்த சைடு தான் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. அந்த ஒன்று அடிக்குது பாருங்கள், டக்கு டக்குன்னு அடிக்கும்ல, அந்த அடிக்குது பாருங்கள், அது பேரும் என்னன்னு தெரில. ஆனால் அதுதான் இருக்கிறதுல பயங்கரமான ஒரு ஆயுதம். ஃபஸ்ட்டாக இதை தான் கிளியர் பண்ண பார்க்கணும் எப்பயுமே. ஓகே, அது கிளியர் ஆயிடுச்சு. நம்ம என்றைக்குமே ஈட்டி எறிகிறவங்க ரொம்ப பெட்ரு. ஸ்டார்டிங்லேயே போட்டு அந்த பவரை போட்டு அடிங்க. நான் வச்சுருக்க ஸ்கில்லே வச்சுருங்க, அது கொஞ்சம் பெட்ரு தான். ஆனால் அடிக்கிறதுக்கு அவன் மட்டும் இருந்தானே போதும், செம்மையாக அடிக்கிறான் அவன். பாருங்கள், குயின் அங்கிட்ட இறக்கி விட்டேன், பரவாயில்ல, அவள் ஏதோ அடிச்சுட்டு போகிறான். அந்த சைடு உள்ள ட்ராகன்லாம் நெருக்கி முடிஞ்சிச்சு சோலி. இந்த சைடு தான் இன்னும் குயினுக்கு நான் பவர் லாஸ்ட் வரைக்கும் போட மாட்டேன் எப்பயுமே. ஏதாச்சும் லாஸ்ட்டாக ஒரு எமர்ஜென்சி நான் மட்டும்தான் போடுவேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கு, இல்லை உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அது மாதிரி வீடியோ போடுறேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.